ஹலோ மக்களே, குக்கரில் மட்டன் பிரியாணி நல்லா ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். சீரக சம்பா ரைஸில் நல்லா சரியான மெஷர்மெண்ட்டில் நல்லா பக்கா டேஸ்ட்டோட எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது ரொம்ப வந்து கரெக்டான ஒரு பக்குவம். இது டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சீரக சம்பா ரைஸில் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோக்கு கொஞ்சம் கூட மட்டன் எடுத்துருக்கேன். 4 அழகு அரிசி போடுறேன். அது கறி அதிகமாக போட்டால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். கறியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை கப்பு தயிர். இது வந்து கறியை வந்து முன்னாடி வேக போட்டுடணும் நம்ம மட்டனில். மிளகா பொடி, வெறும் மிளகாத்தூள், நீங்கள் இதில் பாதி, நம்ம மசாலா வதக்கும் போது அதில் பாதி போடணும். ஒரு ஸ்பூன்னா இதில் அரை ஸ்பூனை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா போட்டுக்கிறேன். அது ஒரு ஸ்பூன் கிட்டே போட்டுக்கிறேன். இந்த கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம், அதில் கொஞ்சம் போடுவோம், இதில் கொஞ்சம் போடுவோம். இது கறி வேக வைக்கும் போது நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு நான் 3-4 பெரிய ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப முக்கியம். ஈக்குவல் ரேஷியோவில் அரைச்சிக்கணும். ஒரு பிடி இஞ்சி, ஒரு பிடி பூண்டு. எப்போவுமே வந்து இப்படி அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ கறியில் நல்லா உப்பு சேரணும்ல, அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா அது கொஞ்சம் மேலே வர மாதிரியே வைங்க. ஏன்னா இந்த தண்ணியை தான் நம்ம ரைஸ்க்கு சேர்க்க போகிறோம். நல்லா மூடி ஒரு 10 விசில் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா கறி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டு வந்திருக்கேன். நான் அரிசி வந்து இந்த பிராண்டு வாங்கினேன். எது கிடைக்குதோ வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது அவைலபிளாக கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. இந்த ஜக்கில் வந்து நான் முக்கால் முக்கால் போட்டேன்னா 4 அழகு அரிசி கணக்கில் வருது. நீங்கள் அரிசி அளக்கில் எடுத்திங்கன்னா 4 அழகு கணக்கு வருது. நல்லா 4 பெரிய வெங்காயம், 4 பெரிய தக்காளி, ஒரு 8 பச்சை மிளகா. தாளிப்புக்கு வந்து எப்பவும் போடுற மாதிரி. அப்புறம் புதினா. தாளிப்பு பொருள் நம்ம கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம், ஏன்னா நம்ம மசாலா சேர்த்துருக்கறனால. கடலெண்ணெய் போட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா கீ நல்லா ஸ்பெண்ட் பண்ண முடியும், ஒத்துக்கோன்னா கீயே நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. மசாலா பாருங்கள், நான் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் பொடியில் சேர்க்குறதுனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம மசாலா போட்டதுமே இதையும் போட்டுருங்க, இல்லைன்னா உடனே கறிய ஆரம்பிச்சிரும். சோம்பு போடாதீங்க, ஏன்னா நிறைய பேர் சோம்பு போட்டுடுறாங்க பிரியாணியில். ஆக்சுவலாக சோம்பு போடக்கூடாது பிரியாணியில். பார்த்திங்களா, நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே தனியாக, அதை கறியை தனியாகவும் தண்ணி தனியாகவும் பிரித்து வச்சுருங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. இதுதான் நீங்கள் எந்த ஆளாக்கில் அளந்தாலும் இதுதான் கணக்கு.
இப்போது இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் அந்த போட்ட எல்லாமே வதங்கிடுச்சு. ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் ஒரு ஒரு பிடிக்கிட்ட நம்ம வந்து புதினா போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பிடி போட்டேன். இப்போ அடுத்து தக்காளி சேர்க்கும்போது ஒரு பிடி புதினா போட்டுக்கணும். நான் எல்லாமே வந்து சாப்பரில் தான் கட் பண்ணேன். தக்காளி மட்டும் கையில் கட் பண்ணேன். வெங்காயம் பாருங்கள், நல்லா சாப்பர் நல்லா சன்னமாக வந்துடும். என்கிட்ட நான் வச்சுருக்க சாப்பரு பிரீத்தி சாப்பர் தான், பிரீத்தி தான் வச்சுருக்கேன். ஆனால் நல்லா இருக்காது. ரொம்ப ஒன்று பிரியாணி செய்யணும் இப்போ கவலை இல்லாமல் செய்கிற மாதிரி இருக்குது. நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் உப்பு போடுங்க. உப்பு போட்டிங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வதங்கும். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி அது நல்லா அந்த ஃபுல் மேஷான கன்சிஸ்டன்சி வந்ததும் அந்த அரை ஸ்பூன் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா வந்து திரும்பவும் சேர்க்கணும். ஆனால் அது இந்த ஸ்டேஜில் இல்லை, நம்ம அப்புறமா சேர்ப்போம். கொஞ்சம் தயிர், ஏன்னா மிளகாத்தூள் பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். ஒரு 1 மினிட் வரைக்கும் அதை பெரட்டிட்டு தயிர் சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த அளந்து வச்சுருக்க தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நான் 4 அந்த கப்பில், இந்த கப்பில் போட்டதுனால ஒரு கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி, மொத்தம் 3 கப்பு தண்ணி வச்சேன். இப்போ இந்த 2 கப்பு தான் இதில் வந்த தண்ணி வந்தது. இதுக்கு அடுத்து வந்து நம்ம நார்மல் வாட்டரையே சேர்த்துக்கலாம். அந்த பிரியாணி வேக வச்ச தண்ணி ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கரெக்டாக வரும், நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ நம்ம வந்து போடணும். நம்மக்கிட்ட அவ்வளோலாம் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது மட்டன் விற்கிற விலைக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா சேர்த்துருக்கேங்க, பார்த்துக்கோங்க. அதனால் அந்த அளவுக்கு உங்களால் பண்ண முடியும்னா எப்போவுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 கிலோ அரிசி போடுறீங்கன்னா 1.5 கிலோ கறி போடுங்க. அப்போ தான் வந்து ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். ஹோட்டல் எதுக்குங்க, நம்ம வீட்லேயே அவ்வளோ அழகாக செய்யலாங்க. எதையோ போட்டு கலரை போட்டு கண்டதை போட்டு செய்கிறாங்க. வேலைக்கு போகிறவங்க வேறு வழி இல்லைன்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோம். நானே நிறைய ஹோட்டலில் வாங்குவேன், ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை. கொதிச்சிருச்சுங்க தண்ணி. தண்ணி கொதித்த பிறகு நம்ம ரைஸை போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய குக்கர் இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க செய்கிறது. உங்களுக்கு தம் போடுறது ரொம்ப ஈஸி. தம் போடுறது சொல்லித்தரேன் பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இதில் தம் போடுறது. இல்லைன்னா நம்ம வந்து பேப்பர் வச்சு பாத்திரம் வச்சு போடுவோம். இது நம்ம ஈஸியாகவே தம் போட்டலாம். அரிசி நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு தண்ணிக்கு தான் கழுவணும். அரிசியை வந்து முன்னாடியே ஊற வைக்கணும். ஆக்சுவலாக நான் ஊற வைக்க சொன்னேன்னு எனக்கே தெரியலை. அரிசி வந்து கரெக்டாக நம்ம அடுப்பில் ஏற்றும் போது அரிசியை ஊற வச்சுருங்க, டைமிங் சரியாக இருக்கும். இப்போ போட்டு கிளறியாச்சு. இந்த அரிசி சீக்கிரம் வெந்துருங்க. நீங்கள் அப்படி விட்டு போனீங்கன்னா குழஞ்சி அடியில் பிடிச்சிக்கும். ஏன்னா அவ்வளோ டக்குன்னு வெந்துடும். இப்போ சீரக சம்பாலாம்.
நீங்கள் பக்கத்துலேயே தான் நிற்கணும். ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சிக்கிறேன். ஏன்னா நான் போட்டது 4 அலாக்கு அரிசி தான் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய எலுமிச்சை பழத்துலேருந்து பாதி போட்டிருக்கேன். நீங்கள் அரிசி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி புளிப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உப்பு வந்து எப்போவுமே பிரியாணிக்கு ஒரு கல் கூட இருக்கிற மாதிரி நமக்கு தெரியணும். அந்த வாட்டரில் ஒரு கல் உப்பு கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சாதான் அந்த அரிசியில் அப்சர்வ் ஆகி நம்ம சாப்பிடும்போது உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நம்ம ரைஸ் சாப்பிடும்போது உப்பு வந்து ஒரு கல் குறவாக தெரியும். சும்மா ஒரு நிமிஷம் அப்படி மூடி வைங்க. ரைஸ் நல்லா குக் ஆகிடும். இப்போ ரைஸ் நல்லா தண்ணி நல்லா வலிச்சிருச்சு. இப்போது நம்ம வந்து தம் போட ஆரம்பிச்சிடலாம். அது பாருங்கள், டக்குன்னு அப்படி தான் மூடி வச்சுட்டு போனேன், அதுக்குள்ளே டக்குன்னு இதுவாகிட ரைஸ் கீழே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குக்கரில் செய்யும்போது பாத்திரத்தோட வெயிட்டுக்கு வந்து டக்கு சீக்கிரமே குக் ஆகிடும், உங்களுக்கு லேட் ஆகாது. இத்தனைக்கும் நம்ம மூடி போடல. குக்கர் பாத்திரத்துக்கான ஒரு இதுதான் அது, அந்த கண்டஸ்டன்சி தான் அது. நல்லா டக்கு டக்குன்னு வேலை நமக்கு நல்லாயிருக்கும். மற்ற நம்ம பிரியாணி டபரா விட குக்கர் பாத்திரம் வந்து உங்களுக்கு அவ்வளோ நல்ல உங்களுக்கு பக்காவாக வேலை முடியும். இப்போ தண்ணி நான் ரொம்ப கொஞ்சம் தண்ணி தான் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக நல்ல ஒரு கிளறு ஓரத்தில் இருந்தெல்லாம் கிளறி விட்டுருங்க. ஓரத்துலேருந்து கிளறி விட்டுட்டு சாதத்தை வந்து அப்படியே லைட்டாக சமம் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி புதினா ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நெய் இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஊற்றுனா ஊற்றுங்க, இல்லை அப்புறம் கூட ஊற்றிக்கோங்க. மட்டன் பிரியாணிக்கு நெய் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நெய் அப்போ தான் அந்த நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து நம்ம எல்லாம் போட்டாச்சு. மூடி போட்டு 5 நிமிஷம் ஸ்லிம்மில் இருக்கணும் அடுப்பு. ஸ்லிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் 20 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஆக மொத்தத்தில் 25 மினிட்ஸ். 5 நிமிஷம் ஆனில் இருக்கணும், 20 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் அழகாக கிளறி எடுத்து போடலாம். ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா ரைஸ் வந்து கொஞ்சம் இன்னும் உதிரி ஆகிடும். அந்த குக்கர்லேருந்து எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு இதுவாக தெரியும். அதுக்கப்புறம் பக்காவாக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.